ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடிச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜுக்கு ஒரு 10 லட்சத்துக்கு ஆஃபர் கொடுக்குற மாதிரி கிரெடிட் கார்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. இல்லை, இதெல்லாம் வாங்கி வச்சுட்டா தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து அதை வாங்கி வச்சுக்கிறாரு. நீ கடைக்கு வந்தால் ஏதாவது ஒரு நல்லது நடக்குது, அதுக்கு தான் நான் டெய்லியும் உன்னை கடைக்கு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், எனக்கு ரொம்ப ஐஸ் வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. கிருஷ்ணன் அந்த டைமத்தில் கால் பண்ணுறான். நான் உன்னை சென்னையிலேயே உனக்கு ஸ்கூல் பார்த்துட்ருக்கேன், இங்கேயே உன்னை சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் கிருஷ் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுறான். அடுத்து வந்து அவங்க ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போகிறாங்க. ஏன்டி என்ன விஷயம் இப்போ செக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ரொம்ப நாளாக குழந்தைக்கு ட்ரை பண்ணுறேன், ஆனால் நிற்கவே மாட்டேங்குது, அதான் என்னன்னு செக்கப் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், ஏன்டி உனக்கு என்ன பிரச்சனை, ஆல்ரெடி நீ குழந்தை பெற்றது தானே, அதெல்லாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லவும், ஒரு மைக் செட் கொடுக்குற சத்தமாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து ரோஹிணி திட்டிட்டு செக்கப் போகிறாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு மீனாவும் சீதாவும் வராங்க. சீதா வந்து இன்டர்வியூக்காக வந்திருக்காங்க. ஆனால் மீனா வந்து ரோஹிணியை பார்க்கல. சீதா வந்து இன்டர்வியூக்காக உள்ளே போகிறாங்க. மீனா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாலை ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, வந்து கட்டி கொடுத்துட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்து, சரி இருங்க ஒரு 5 நிமிஷத்தில் கால் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. திருப்பி சீதா வெளில வரவும் இன்டர்வியூலாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்குறாங்க. இப்போ ஓரளவு முடிஞ்சிருச்சுக்கா, ஹெச்ஆரை மட்டும் மீட் பண்ணணும்னு சொல்லவும் இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு எப்போவுமே அந்த மாதிரி பெரிய ஆர்டர்லாம் வரும், நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து மீனாவை அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ ரோஹிணி ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, டேப்லெட்லாம் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குறாங்க. சில பேருக்கு செகண்ட் பேபி கொஞ்சம் லேட்டாக கூட நிற்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. வெளில வந்தோடனே வித்யா என்னன்னு கேட்கவும் இந்த மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. ட்ரெஸ்ஸாக இல்லாமலாம் இருக்கும், நீ என்ன மலேசியாக்காரன் பொண்ணுன்னு போய் சொல்லியிருக்கியா, இல்லை 10 வயசில் தான் உனக்கு பையன் இருக்கானா அப்படின்னு சொல்லவும், என்னடி அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து ரோஹிணி வந்து மறைக்கிறாங்க. பின்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை இவ்வளோ போய் சொல்லி வச்சுருக்க, பின்ன அதெல்லாம் நினச்சா பயம் வராமல் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கேட்குறாங்க. வேறு என்னடி பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறதால தான் குழந்தை நிற்க மாட்டேங்குதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. சரி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில் பே பண்ணலாம் சொல்லிட்டு போகிறாங்க. அந்த டைம் சீதா வந்து இவங்களை பார்த்துடுறாங்க. ஆனால் பேசலான்னு நினைக்கும் போது ஹெச்ஆர் கூப்பிட்றாங்க, கூப்பிடவும் கிளம்பிடுறாங்க. அடுத்து இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு வந்து மீனா கால் பண்ணுறாங்க. நல்லபடியாக இன்டர்வியூலாம் முடிஞ்சிருச்சுக்கா, வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இங்கே ரோஹிணியை பார்த்தேன், இது ப்ரெக்னென்ட் லேடிஸ் காட்டுற ஹாஸ்பிட்டல், இங்கே அவங்க வந்திருக்காங்கன்னா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லவும் மீனாவே வந்து அவங்க கன்சீவாக இருக்காங்க சொல்லிட்டு இமேஜின் பண்ணிக்கிறாங்க. அடுத்து வீட்டில் எல்லாருக்குமே ஸ்வீட் செஞ்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ தங்கச்சிக்கு வேலை கிடச்சது ஸ்வீட் கொண்டாந்து கொடுக்குறியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் ரோஹிணிக்காகவும் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி வந்து குழப்பமாக பார்க்குறாங்க. நாளைக்கு நல்லா நடக்கும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.